இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
காலத்தோட பெரு வெள்ளத்துல, இதிகாசத்தோட நிழல்ல வாங்க குருக்ஷேத்திர போர்க்களத்தோட அந்த விளிம்புக்கு போவோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஸ்தினாபுர இளவரசன் துரியோதனன், முன்னாடி பாண்டவ படை, பின்னாடி கௌரவ படை. அவன் கண்கள் வந்து அவனோட வீரர்களை அளக்குது. ஆனா அந்த பார்வையில தெரியறது வெறும் எண்ணிக்கை இல்ல, அது ம், ஒரு பேரரசோட வாரிசோட உள்ளுக்குள்ள கேக்குற ஆழமான பயத்தோட முதல் ஒலி, ஒரு கலக்கம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த சூழலை அப்படியே கண்முன் கொண்டு வந்துட்டீங்க. நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறது வந்து பகவத்கீதை முதல் அத்தியாயம், அர்ஜுன விஷாத யோகம். அதுல வர்ற ஒரே ஒரு ஸ்லோகம் பத்தி தான். ஆனா அந்த வரிகளுக்குள்ள அடையப்பா, மனித மனசோட ஒரு பெரிய போராட்டமே அடங்கியிருக்கு.
இது வெறும் வீரர்கள் பட்டியல் இல்லைன்னு சொல்றீங்க.
நிச்சயமா இல்ல. இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு உளவியல் ஆவணம் மாதிரி. நம்பிக்கைக்கும் சந்தேகத்துக்கும் நடுவுல ஊசலாடுற ஒரு மனசோட படம்.
அப்ப சரி, நம்மளோட இந்த ஆழமான பார்வைக்கு ஆதாரம் பகவத்கீதா முதல் அத்தியாயம் ஸ்லோகம் எண் எட்டு, அதோட விளக்க உரைகள். நம்மளோட நோக்கம், நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, வெளியில ஆதரவு தேடுற ஒரு மனநிலைக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை சக்தி, தர்மம், இதுல நம்பிக்கை வைக்கிற ஒரு ஆன்ம நிலைக்கும் உள்ள வித்தியாசம், அதைத்தான் பார்க்க போறோம்.
சரி, உள்ள போலாமா? அந்த ஸ்லோகத்தை முதல்ல கேட்போம். அதோட மூல வடிவில நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த உச்சரிப்பிலேயே ஒரு பதட்டம், தன்னைத்தானே திருடப்படுத்திக்கிற ஒரு முயற்சி, அது தெரியும்.
கம்பீரமாக, சற்று இடைவெளி விட்டு. பீஷ்மோ கர்ணஸ்ச கிருபஸ்ச சமிதிஞ்சய அஸ்வத்தாமா விகர்ணஸ்ச சௌமதத்திஸ்ததைவ ச.
ம் இதோட நேரடி பொருள் என்னன்னா, துரியோதனன் சொல்றான் தன் குரு துரோணர்கிட்ட, நம்ம படையில போர்ல எப்பவுமே ஜெயிக்கிற திறமையுள்ள பீஷ்மர் இருக்கார்.
ஆமா.
அதே மாதிரி கர்ணன், கிருபர் இவனும் இருக்காங்க. அப்புறம் அஸ்வத்தாமா, விகர்ணன், சோமதத்தனோட மகன் பூரிசிரவஸ்ங்கிற சௌமதத்தி, இவங்க எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறான். அதாவது என் வெற்றிக்காக இவங்க போராடுவாங்கன்னு ஒரு ஒரு தோரணை காட்டுறான்.
எது இது வந்து ஒரு பெரிய போருக்கு முன்னாடி ஒரு ராஜா தன் தளபதிகளை பத்தி பேசுறது சகஜம்தானே. தன் பலத்தை பத்தி யோசிக்கிறது, படைக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கறது, இதுல என்ன பெரிய உளவியல் இருக்கு?
நல்ல கேள்வி கேட்டீங்க. மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும், சாதாரணமா ஒரு தளபதியோட பேச்சு மாதிரி. ஆனா நாம பார்க்க வேண்டியது அவன் யார்கிட்ட சொல்றான், எப்படி சொல்றான், அப்புறம் அந்த பேர்களுக்கு பின்னாடி இருக்கிற சூழல் என்ன, இது முக்கியம்.
ஓ,
இது வெறும் லிஸ்ட் போடுறது இல்ல. இது துரியோதனனோட அடி மனசுல கேட்கிற ஒரு ஒரு அபயக்குரல் மாதிரி. வெளியில வீரமா பேசினாலும் உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி ஒலிச்சிட்டே இருக்கு. இவ்ளோ பேர் இருந்தும் என்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு.
ஓஹோ, அப்போ இந்த பெயர் பட்டியலுங்கிறது அவனோட நம்பிக்கையோட வெளிப்பாடு இல்ல, அவனோட பயத்தை மறைக்கிற ஒரு கேடயம், அப்படிதானே? பெரிய பெயர்களை சொல்லி தன் பலவீனத்தை மறைக்க பாக்குறானா?
மிகச் சரியா புடிச்சிட்டீங்க. கிட்டத்தட்ட அதேதான். அவனோட அகங்காரம் பெருசுதான், சந்தேகமே இல்ல. ஆனா அதர்ம வழியில நிக்கிறதுனால உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு உறுத்தல், ஒரு பயம் அது இருக்கத்தான் செய்யுது.
ஹம் அந்த பயத்தை ஒத்துக்க அவனோட ஈகோ விடாது. அதனால இந்த பெரிய வீரர்களோட பேரை ஒரு கவசம் மாதிரி போட்டுக்கிறான், தனக்கும் தன் குருவுக்கும். ஒருவேளை தனக்குள்ளேயும் கூட ஒரு பொய்யான தைரியத்தை உருவாக்க பாக்குறான். சரி, இப்போ அவன் சொல்ற ஒவ்வொரு வீரரையும் கொஞ்சம் பாப்போமா?
முதல்ல பீஷ்மர், பிதாமகர். அவரை பத்தி என்ன சந்தேகம் இருக்க முடியும்? அவர்தான் பெரிய பலம்.
பீஷ்மரோட வீரம் அதுல சந்தேகமே இல்ல. நினைச்சா போரோட போக்கே மாத்திருவார். ஆனா துரியோதனனுக்கு நல்லா தெரியும், பீஷ்மரோட இதயம் நூறு சதவீதம் கௌரவர்கள் பக்கம் இல்ல.
அப்படியா? அவர் தர்மத்தின் மறு உருவம். பாண்டவர்கள் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காரு. அவர் கொடுத்த சத்தியத்துக்காகவும் அஸ்தினாபுரத்துக்கு விசுவாசமா இருக்கணுங்கிறதுக்காகவும் தான் அங்க நிக்கிறாரே தவிர துரியோதனனோட அதர்மத்துக்காக இல்ல. இந்த உண்மை அது துரியோதனன் மனசுல உறுத்திட்டே இருக்கு. இவ்ளோ பெரிய சக்தி முழுசா நமக்காக வேலை செய்யுமா அப்படின்னு.
புரியுது புரியுது. சரி, அடுத்தது கர்ணன், கொடைவள்ளல், மாவீரன். அவனோட விசுவாசம் துரியோதனனுக்கு பெரிய பலமாச்சே.
உண்மைதான். கர்ணனோட நட்புக்காக துரியோதனன் எதையும் செஞ்சான். கர்ணனும் விசுவாசமா தான் இருந்தான். ஆனா கர்ணனோட பிறப்பு ரகசியம், குந்தி கூட இருக்கிற உறவு, அர்ஜுனன் மேல இருக்கிற அந்த தீராத பகை எல்லாம் சேர்ந்து அவனோட முழு திறமையும் வெளிப்படாம போயிருமோன்னு ஒரு உள்பயம் துரியோதனுக்கு இருந்திருக்கலாம்.
ஹம் வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் அல்ல, கர்ணன் சில சமயம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவான் இல்லையா? அதனால எடுக்கிற முடிவுகள் ஏதாச்சும் சொதப்பிடுமோன்னு ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம். வீர மலை மாதிரி இருந்தாலும் சில நிழல்கள் அவன் மேல இருக்கிறத துரியோதனன் உணர்ந்திருக்க வாய்ப்பு அதிகம்.
சரி, அடுத்து கிருபர், கிருபாச்சாரியார். அவர் ரெண்டு பேருக்குமே பொதுவான குரு தானே?
ஆமா, கிருபாச்சாரியார் அவரும் பெரிய வில்லாளி, சாஸ்திரம் தெரிஞ்சவர். ஆனா பீஷ்மர் மாதிரி அவரும் தர்மம் தெரிஞ்சவர். அவரோட மனசாட்சி துரியோதனன் சேரது ஏத்துக்குமாங்கிறது சந்தேகம்தான். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் பொதுவானவர். துரோணரோட மைத்துனர், அஸ்தினாபுரத்துக்கு கட்டுப்பட்டவருங்கிறதால அங்க நிக்கிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தர்ம சங்கடம் இருந்திருக்கும்.
அத துரியோதனன் அறியாமலா இருப்பான்.
நிச்சயமா அறிஞ்சிருப்பான். தர்மம்னு நாம இங்க சொல்றது எது சரின்னு மனசு சொல்லுதோ அந்த உள் மனசாட்சி. அந்த மனசாட்சி கிருபருக்கு துரியோதனன் பக்கம் நிக்கச் சொல்லியிருக்காது. நிச்சயமா. அஸ்வத்தாமா துரோணர் மகன், சிரஞ்சீவி வரம் வேற இருக்கு, பெரிய வீரன். ஆனா அவங்கிட்டயும் ஒரு பதட்டம், அப்பா மேல உள்ள பாசம், இதனால சில சிக்கல்கள். விகர்ணன் அவன் துரியோதனோட தம்பிதான். ஆனா அந்த திரௌபதி வஸ்திராபகரணம் நடந்தப்போ சபையிலேயே எதிர்த்து பேசினவன்.
ஆமா இல்லையா?
அப்படிப்பட்டவன் இப்போ மனப்பூர்வமா துரியோதனன் ஜெயிக்கணும்னு போராடுவானா இல்ல கடமைக்கு நிப்பானா? இது ஒரு கேள்வி.
பூரிசுரவசும் பெரிய வீரன்தான். ஆனா அவனுக்கும் பாண்டவர் பக்கம் இருக்கிற சாத்தியகிக்கும் பரம்பரை பகை. அப்போ இவனை போரிடுறது துரியோதனனுக்காகவா இல்ல தன் சொந்த பகைக்காகவா? இப்படியும் யோசிக்கலாம். ஆக இந்த பெரிய பெயர்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒரு சின்ன நிழல், ஒரு கேள்விக்குறி இருக்கு. இது எதை காட்டுதுன்னா
காட்டுதுன்னா துரியோதனன் தேடுறது அவங்களோட வீரத்தை மட்டும் இல்ல, அவன் தேடுறது தன்னோட ஆழமான பாதுகாப்பின்மைக்கும் தோத்துருவோமோங்கிற பயத்துக்கும் ஒரு வெளிப்பூச்சு. அப்படிதானே? அவனோட நம்பிக்கை வந்து இந்த பெயர்கள்ல இருக்கிற தவிர அவங்களோட முழுமையான ஆதரவுலயோ இல்ல தன்னோட செயல் நியாயமானதுங்கிறதுலயோ இல்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவனோட நம்பிக்கை உள்ளிருந்து வரல, அது வெளியிருந்து கடன் வாங்கின தைரியம் மாதிரி. இவ்ளோ பெரிய வீரர்கள் என் பக்கம் இருக்காங்க, நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு தனக்குத்தானே ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தை உண்டாக்கிக்கிறான். இதை ஒரு மாதிரி கன்ஃபர்மேஷன் பயாஸ்னு சொல்லலாம். தனக்கு சாதகமானதை மட்டும் பார்க்கறது, எதிர்மறையானதை கண்டுக்காம விடுறது. ஆனா மனசோட ஆழத்துல அந்த நம்பிக்கை ஊசலாடிட்டே இருக்கு, திடமா இல்ல.
போர், துரியோதனனோட மன போராட்டம். சரி, ஆனா இன்னைக்கு இது நமக்கு எப்படி பொருந்தும்? நாம யாரும் போர்ல நிக்கலையே.
இதுதான் முக்கியமான விஷயம். இது வெறும் கதை இல்ல. இது மனுஷ இயல்போட காலத்தால் அழியாத ஒரு படம். நாம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற போர்க்களங்கள் வேற மாதிரி இருக்கலாம். ஆனா மனப்போராட்டம் ஒண்ணுதான். யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு பெரிய சவால் வருது, இல்ல ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு போறோம், இல்ல நம்மள சமுதாயத்துல நிலைநிறுத்திக்கணும்னு நினைக்கிறோம். அப்ப நாம என்ன செய்றோம்?
பல நேரம் நம்மள அறியாமலேயே நம்மளோட வெளி அடையாளங்களை அத மனசுக்குள்ள அசை போட ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? எனக்கு எவ்ளோ பெரிய ஆளுங்க பழக்கம், என் சோஷியல் மீடியால எவ்ளோ ஃபாலோவர்ஸ், நான் என்ன போஸ்ட்ல இருக்கேன், பேங்க்ல எவ்ளோ காசு இருக்கு, இது மாதிரி விஷயங்கள் ஒரு தைரியம் கொடுக்கற மாதிரி நாம நினைக்கிறோம்.
ஆமா, அப்படி நினைக்கிறோம். அது இயல்பு தான். இவங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட், என்கிட்ட இது இருக்கு, அதனால நான் சேஃப், நான் பவர்ஃபுல் அப்படின்னு நமக்கும் மத்தவங்களுக்கும் ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கறோம். ஆனா இங்கதான் நம்ம துரியோதனனோட மனநிலைக்கு பக்கத்துல வரோம். அந்த தைரியம், அந்த பாதுகாப்பு உணர்வு, அது உண்மையிலே ஆழமானதா? இல்ல துரியோதனன் வீரர்களை லிஸ்ட் போட்ட மாதிரி நாமும் நம்ம வெளி ஆதாரங்களை லிஸ்ட் போட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை, சந்தேகத்தை, தகுதி குறையும் மாதிரி உணர்வை மறைக்க பார்க்கறோமா?
இது ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ நூறு நண்பர்கள், கோடிக்கணக்குல சொத்து, இதெல்லாம் உண்மையான மன அமைதியையோ தளராத நம்பிக்கையையோ கொடுக்காதுன்னு சொல்றீங்களா? சொல்லப்போனா இந்த வெளி அடையாளங்கள் கூட சில நேரம் அழுத்தத்தை தானே கொடுக்குது. இதையெல்லாம் இழந்துருவோமோன்னு ஒரு பயம் வருது இல்லையா?
இதை ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா நீங்க சொல்றது ரொம்ப சரி. உண்மையான அசைக்க முடியாத பலம்ங்கிறது வெளியிலிருந்து வர்ற அங்கீகாரத்தாலேயோ பொருளாலேயோ பதவியாலேயோ வர்றதில்ல. அது நமக்கு உள்ள இருந்து வரணும். நம்ம மனசாட்சி சொல்றத கேட்டு எது சரி எது தர்மம்னு நம்புறோமோ அதுல ஆழமா வேரூன்றி நிக்கிறதுல இருந்து வர்றதுதான் நிஜமான பலம்.
தன் செயல் நியாயமானதுன்னு நம்பும்போது, தனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம சக்தியை உணரும்போது ஒருத்தனுக்கு வெளி லிஸ்ட் தேவைப்படாது.
அப்போ நூறு பேர் இருக்கிற பலவீனமான படையை விட தர்மத்துக்காக நிக்கிற ஒரே ஒரு வீரன் பலமானவன். அவனோட நம்பிக்கை அவனுக்குள்ள இருக்கு, அவனோட தர்மமே அவனுக்கு கவசம். அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இதுக்கு நேரெதிர் உதாரணம் யாரு? இதே கீதையோட நாயகன் அர்ஜுனன். அவனும் குழம்புறான், சோர்வடையறான், போர் வேணாங்கிறான். அந்த அத்தியாயத்தோட பேரே அர்ஜுன விஷாத யோகம். ஆனா அவனோட தடுமாற்றம் வேற மாதிரி. அவன் வெளிவீரர்களை லிஸ்ட் போட்டு பொய்யான தைரியம் தேடல.
ஆமா.
மாறா தான் குழப்பத்தை ஒத்துக்கிட்டு தனக்கு வழிகாட்ட சரியான ஆளை கிருஷ்ணன் தேடுறான். அவனோட தஞ்சம் தர்மத்திலையும் உண்மையிலையும் இருக்கு. அவன் தேடுறது பொய்யான உறுதிமொழி இல்ல, உண்மையான வழிகாட்டுதல். இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்ம பலம் எதுங்கிறதுல நாம எவ்வளவு தெளிவா இருக்கோம்?
அப்போ துரியோதன சொன்ன அந்த ஒவ்வொரு பேரும், பீஷ்மர், கர்ணன், கிருபர், அஸ்வத்தாமா, விகர்ணன், சௌமதத்தி, வெறும் பெயர்கள் அல்ல. அவைகள் அவனோட ஆழமான பயம், பாதுகாப்பின்மை, தர்மத்தின் மேல நம்பிக்கை இல்லாம போனதோட ஒரு அழியாத சின்னங்கள். அவனோட பலம் கடன் வாங்குனது, அது நிக்காது. அர்ஜுனனோட பலம் குழப்பத்துக்கு அப்புறம் உள்ள இருந்து கிடைச்சது, தர்மத்தோட ஒளி வழிகாட்டினது.
இப்போ நீங்க ஒரு நிமிஷம் உங்களையே கேட்டு பாருங்க. உங்களோட வாழ்க்கை போர்க்களங்கள்ல அது வேலையா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், உங்க சொந்த வளர்ச்சியா இருக்கலாம். உங்க உண்மையான நம்பிக்கை எது மேல நிக்குது? மத்தவங்களோட பாராட்டு மேலையா, நீங்க சேர்த்த சொத்து மேலையா, உங்க அதிகாரம் மேலையா? இதெல்லாம் என்னைக்காவது மாறலாம் இல்லையா? இல்ல, உங்க நம்பிக்கை உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அசைக்க முடியாத உண்மை, உங்க மனசாட்சியோட குரல், நீங்க நம்புற தர்மம், இது மேல நிக்குதா?
அந்த உள் உண்மைய நோக்கின தேடல் அது சுலபமானதா இருக்காதுதான். ஆனா அந்த பயணம்தான் உண்மையான வெற்றிக்கும் கலங்காத மன அமைதிக்கும் நம்மள கூட்டிட்டு போற ஒரே வழி. அந்த தேடலை இன்னிக்கே ஆரம்பிக்கிறது, அதுதான் நமக்கு நாமே செஞ்சுக்கிற பெரிய உதவி.